அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யூஜிடிஆர்பியில் முதல் பாடமாக இருக்க மொழி வரலாறு. மொழி வரலாறுலேருந்து இன்றைக்கி ஐம்பது வினாக்கள் பார்க்கலாம். சேர சோழ பாண்டியர்களை பற்றி பேசுவது அசோகரின் கல்வெட்டுக்கள். சேர சோழ பாண்டியன் இந்த மூன்று மன்னர்களை பற்றியுமே பேசுகிற ஒரு கல்வெட்டு எது அப்படின்னு பார்த்தோன்னா அசோகரின் கல்வெட்டுக்கள். மகாபாரத காலத்து அரசனான பாண்டுவின் பெயரிலிருந்து பாண்டியர் என்ற சொல் வந்திருப்பதாக விளக்கம் தருபவர் வரருசி. மகாபாரத காலத்து அரசனான பாண்டுவின் பெயரிலிருந்து பாண்டியர் என்ற சொல் வந்திருப்பதாக விளக்கம் தருபவர் வரருசி. டேஸ் பல்கலைக்கழகத்து மொழியியல் துறை பேச்சு மொழி பற்றியும் கிளைமொழிகள் பற்றியும் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டுள்ளது. அண்ணாமலை பல்கலைக்கழகம். டேஸ் பல்கலைக்கழகத்து மொழியியல் துறை பேச்சு மொழி பற்றியும் கிளைமொழிகள் பற்றியும் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டுள்ளது அண்ணாமலை பல்கலைக்கழகம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டில் லெஸ்ட்மார்ஜி என்பவர் டேஸ் மொழிக்கு இலக்கணம் ஒன்றை வெளியிட்டார். கூய் மொழிக்கு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டில் வெஸ்மார்ஜி என்பவர் கூய் மொழிக்கு இலக்கணம் ஒன்றை வெளியிட்டார். கோலாமி மொழி டேசாம் ஆண்டிலும் மால்டோ மொழி டேசாம் ஆண்டிலும் அறியப்பட்டன. கோலாமி மொழி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டிலும் மால்டோ மொழி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டிலும் அறியப்பட்டன. கோலாமி மொழி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டிலும் மால்டோ மொழி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டிலும் அறியப்பட்டன. பர்ஜி மொழி பற்றியும் பிற திராவிட மொழிகள் பற்றியும் டேஸ் நூல் குறிப்பிடுகிறது. இந்திய மொழிகளின் கணக்கீடு. பர்ஜி மொழி பற்றியும் பிற திராவிட மொழிகள் பற்றியும் இந்திய மொழிகளின் கணக்கீடு என்ற நூல் குறிப்பிடுகிறது. கோண்டாவும் கதபாவும் டேசாம் ஆண்டில் அறியப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு. கோண்டாவும் கதபாவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் அறியப்பட்டன. மத்திய பிரதேசத்திலும் ஹைதராபாத்திலும் பேசப்படுவது கோலாமி மொழி. மத்திய பிரதேசத்திலும் ஹைதராபாத்திலும் பேசப்படுவது கோலாமி மொழி. ஈரிதழ் மூக்கொலி, நுனிநா பல் அல்லது நுனிநா நுனியன்ன முக்க மூக்கொலி, நாவலை மூக்கொலி முதலிய மூன்று மூக்கொலியின் மூக்கொலியன்களே மூலதிராவிட மொழியில் இருந்ததாக கருதுபவர் எமனோ. ஈரிதழ் மூக்கொலி, நுனிநாப்பல் அல்லது நுனிநா நுனியன்ன மூக்கொலி, நாவலை மூக்கொலி முதலிய மூன்று மூக்கொலியன்களே மூலதிராவிட மொழியில் இருந்ததாக கருதுபவர் எமனோ. மூல திராவிடத்தின் மெய்யொலியன் பட்டியலிலே மொழிக்கு முதலிலும் இடைநா இடையன்ன மூக்கொலியையும் கொள்ள வேண்டும் என்பவர் ஃபர்ரோ. எமனோ வந்து மூன்று மூக்கொலியன்கள் தான் மூல திராவிட மொழியில் இருந்ததுன்னு சொல்லியிருக்காரு. அதே மூல திராவிடத்தில் மெய்யொலியன் பட்டியலிலே மொழிக்கு முதலிலும் இடைநா இடையன்ன மூக்கொலியையும் குடை கொள்ள வேண்டும். மேலே யமனோ சொன்ன மூணு கூட இந்த நான்காவதையும் கொள்ள வேண்டும் என்று கூறியவர் ஃபர்ரோ. மொழிக்கு இடையில் இப் வருவதில்லை என்பவர் யமனோ. மொழிக்கு இடையில் இப் வருவதில்லை என்பவர் யமனோ. ஆடொலியை நுனிநா ஆடொலியை நுனியன்ன வெடிப்பொலியின் டேஸாக கொள்ளலாம். மாற்றொலியாக கொள்ளலாம். ஆடொலியை நுனி நுனியன்ன வெடிப்பொலியின் மாற்றொலியாக கொள்ளலாம். ஒலியியல் அன்றி உருபனியல் வரலாறு இல்லை என்பவர் யூல்ஸ் பிளாக். ஒலியியல் அன்றி உருபனியல் வரலாறு இல்லை என்பவர் யூல்ஸ் பிளாக். நகர விகுதி ஒருமையையும் மகர விகுதி பன்மையையும் குறிப்பது சுட்டுப் பெயர்களில். இது பார்த்தோன்னா லாஸ்ட்டு யூஜிடிஆர்பியில் கேட்கப்பட்ட ஒரு வினா. சுட்டு பெயர்கள் வந்து நகர விகுதி ஒருமையையும் மகர விகுதி பன்மையையும் குறிக்குது. சுட்டு பெயர்களில் நகர விகுதி ஒருமையையும் மகர விகுதி பன்மையையும் குறிப்பது அப்படிங்கிறது நடந்து முடிந்த யூஜிடிஆர்பியில் கேட்கப்பட்ட கேள்வி. டேஸ் மொழிகளில் உயர்திணையில் ஆண்பால் ஒருமையும் பெண்பால் ஒருமையையும் வேறுபடுத்துகின்றன. அஃறிணையில் இவ்வேறுபாடு காட்டப்படுவதில்லை. தென்திராவிட மொழிகள். தென்திராவிட மொழிகளில் உயர்திணையில் ஆண்பால் பெண்பால் ஒருமை வந்து டிஃப்ரெண்ட் காட்டுறாங்க. ஆனால் அஃறிணையில் அந்த மாதிரி ஆண்பால் பெண்பால் வேறு வேறுபாடு காட்டப்படுவதில்லை. அது எந்த மொழினா தென்திராவிட மொழிகளில். உயர்திணை அஃறிணை என்ற அடிப்படையில் அல்லாமல் ஆண்பால் ஆண்பால் அல்லாதன என்ற அடிப்படையிலேயே பாகுபாடு அமைந்திருக்கும் மொழிகள் எதுனா வட திராவிட மொழியும் மத்திய திராவிட மத்திய திராவிட மொழிகளும் வந்துட்டு உயர்திணை அஃறிணையில் ஆண்பால் ஆண்பால் பெண்பால் டிஃப்ரெண்ட் காட்டாமல் ஆண்பால் ஆண்பால் அல்லாதன அப்படின்னு டிஃப்ரெண்ட் காட்டியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. உயர்திணை அஃறிணை என்ற அடிப்படையில் அல்லாமல் ஆண்பால் ஆண்பால் அல்லாதன என்ற அடிப்படையில் பாகுபாடு அமைந்திருக்கும் மொழி வட மத்திய திராவிட மொழிகள். இதுவே ஆண்பால் பெண்பால் வேறுபாடு அமைந்திருக்கிறது தென் திராவிட மொழிகள். திராவிட மொழிகளின் ஒலியியல் விதிகள் சொல்லின் உறுப்புக்கள் ஒன்றோடொன்று பிணைந்து விடாது நிற்க அனுமதிப்பதால் அவை வெளிப்படையாக தெரியும் வண்ணம் நிற்கின்றன என்றவர் யூல்ஸ் பிளாக். திராவிட மொழிகளின் ஒலியியல் விதிகள் சொல்லின் உறுப்புகள் ரெண்டும் ஒன்றோடொன்று பிணைந்து விடாது நிற்க அனுமதிப்பதால் அவை வெளிப்படையாக தெரியும் வண்ணம் நிற்கின்றனன்னு சொன்னவர் ஜூல்ஸ் பிளாக். மிக பழங்காலத்தில் சமஸ்கிருத மொழி கடன் வாங்கியுள்ளதென்றும் தென்னகத்துடன் தொடர்பு ஏற்பட்டவுடன் இக்கடன் வாங்கல் முற்றிலுமாக நின்றுவிட்டது என்றும் கூறுபவர் ஃபர்ரோ. மிக பழங்காலத்தில் சமஸ்கிருத மொழி கடன் வாங்கியுள்ளதென்றும் தென்னகத்துடன் தொடர்பு ஏற்ற ஏற்பட்டவுடன் இக்கடன் வாங்கல் முற்றிலுமாக நின்றுவிட்டது என்றும் கூறுபவர் ஃபர்ரோ. டேஸ் மொழிகளில் உப்பு என வழங்கும் சொல் பிற திராவிட மொழிகளில் சுப்பு என உள்ளது. தென் திராவிட மொழிகளில் உப்பு என வழங்கும் சொல் பிற திராவிட மொழிகளில் சுப்பு என உள்ளது. ஈ என்னும் தென் திராவிட வேர் பிற திராவிட மொழிகளில் சி என வழங்குகிறது என்பவர் ஃபர்ரோ. ஈ என்னும் தென் திராவிட வேர் சொல் பிற திராவிட மொழிகளில் சி என வழங்கப்படுகிறது என்பவர் ஃபர்ரோ. மூல திராவிட இகரமும் எகரமும் மூல தென்திராவிடத்தில் எகரம் என ஒன்றாகிவிட்டன என்றும், மூல திராவிட உகரமும் ஒகரமும் மூல தென்திராவிடத்தில் ஒகரம் என ஒன்றாகிவிட்டன என்றும் கூறுபவர் ப. கிருஷ்ணமூர்த்தி. மூல திராவிட இகரமும் எகரமும் மூல தென்திராவிடத்தில் எகரம் என ஒன்றாகிவிட்டன. அதே மாதிரி மூல திராவிடத்தில் உகரமும் ஒகரமும் மூல தென்திராவிடத்தில் ஒகரமாக மாறிடுச்சு. இ ஏ ரெண்டுமே ஏவாவும் உ ஓ ரெண்டுமே ஓவாவும் மாறிடுச்சுன்னு சொல்கிறவர் ப. கிருஷ்ணமூர்த்தி. திணை, பால், எண், இடம் காட்டும் விகுதிகள் என்பன பிற்காலத்தில் தீய வளர்ச்சிகள் என்பவர் யூல்ஸ் பிளாக். திணை, பால், எண், இடம் காட்டும் விகுதிகள் என்பன பிற்காலத்திய வளர்ச்சிகள் என்பவர் யூல்ஸ் பிளாக். திணை, பால், எண், இடம் காட்டுற விகுதிகள் எல்லாமே பிற்காலத்தில் ஏற்பட்ட வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறவர் யூல்ஸ் பிளாக். கால்டுவெல் முக்காலத்துக்கும் ஒத்த வடிவம் என்றழைக்கும் வாய்ப்பாடு செய்யும் எனும் வாய்ப்பாடு. கால்டுவெல் முக்காலத்துக்கும் ஒத்த வடிவம் என்றழைக்கும் வாய்ப்பாடு செய்யும் எனும் வாய்ப்பாடு. நகரத்தில் முடியும் சேசனு என்ற வடிவம் உள்ள மொழி தெலுங்கு. நகரத்தில் முடியும் சேசனம் என்ற வடிவம் உள்ள மொழி தெலுங்கு. அஃறிணையைச் சார்ந்த சொற்களின் ஈற்றில் உள்ள நகரமும் மகரமும் மயங்குபவன என்பவர் தொல்காப்பியர். அஃறிணையைச் சார்ந்த சொற்களோட இறுதியில் இருக்க நகரம் மகரம் ரெண்டும் மயங்கக்கூடியது என்பவர் தொல்காப்பியர். வியங்கோள் வினை படர்க்கைக்கே வரும் என்பவர் தொல்காப்பியர். வியங்கோள் வினை படர்க்கைக்கே வரும் என்பவர் தொல்காப்பியர். சென்று என்பது போன்ற வடிவங்கள் டேஸாக வருகின்றன, ஏவலாக. சென்று என்பது போன்ற வடிவங்கள் ஏவலாக வருகின்றன. ககரம் என்பது சொல்லாக்க அசையாக எல்லா வினைவேர்களுடனும் அவை எதிர்கால முற்றாக வரும்பொழுது வரலாம் என்றும் அச்சொற்களில் எதிர்காலம் என்பது பகரத்தின் மாற்று வடிவமான வகரத்தால் காட்டப்பெறும் என்பவர் தொல்காப்பிய உரையாசிரியர் சேனாவரையர். ககரம் என்பது சொல்லாக்க அசையாக எல்லா வினைவேர்களுடனும் அவை எதிர்கால முற்றாக வரும்பொழுது வரலாம் என்றும் அச்சொற்களில் எதிர்காலம் என்பது பகரத்தின் மாற்று வடிவமான வகரத்தால் காட்டப்பெறும் என்பவர் தொல்காப்பிய உரையாசிரியர் சேனாவரையர். விட்டிசைத்தல் வெடிப்பொலி, குரல்வளை வெடிப்பொலி என்பவற்றை ஒரு பொருட் பன்மொழியாகக் கூறுபவர் தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார். விட்டிசைத்தல் வெடிப்பொலி, குரல்வளை வெடிப்பொலி என்பவற்றை ஒரு பொருட் பன்மொழியாகக் கூறுபவர் தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார். ஜெர்மானியர்கள் ஆங்கிலம் பேசும் பொழுது உயிரொலியோடு தொடங்க வேண்டிய எல்லா ஆங்கிலச் சொற்களிலும் விட்டிசை ஒலியை இணைக்கும் போக்கு உள்ளது என்பவர் டேனியல் ஜோன்ஸ். ஜெர்மானியர்கள் ஆங்கிலம் பேசும் பொழுது உயிரொலியோடு தொடங்க வேண்டிய எல்லா ஆங்கிலச் சொற்களிலும் விட்டிசை ஒலியை இணைக்கும் போக்கு உள்ளது என்பவர் டேனியல் ஜோன்ஸ்.
கூய், நாய்க் ஆகிய மொழிகளைத் தவிர வேறு எந்த திராவிட மொழியிலும் குரல்வளை வெடிப்பொலி என்பது டேஸ் அன்று, ஒலியன் அன்று. கூய், நாய்க் ஆகிய மொழிகளைத் தவிர வேறு எந்த திராவிட மொழிகளிலும் குரல்வளை வெடிப்பொலி என்பது ஒலியன் அன்று. முதன் முதலில் மொழியின் பிறப்பு குறித்து ஆராய்ந்தவர் வில்சன். முதன் முதலில் மொழியின் பிறப்பு குறித்து ஆராய்ந்தவர் வில்சன். பொருள் தரும் மிகச்சிறிய ஒலிக்கூறு உருபன். பொருள் தரும் மிகச்சிறிய ஒலிக்கூறு உருபன். தொடரியலில் புரட்சி செய்தவர் ப்ளூம்ஃபீல்டு. தொடரியலில் புரட்சி செய்தவர் ப்ளூம்ஃபீல்டு. தென்னாப்பிரிக்கா, பிரிட்டிஷ் டயானா, மட்கா போன்ற நாடுகளில் பேசும் மொழி தமிழ். மடகாஸ்கர் தென்னாப்பிரிக்கா, பிரிட்டிஷ் டயானா, மடகாஸ்கர் போன்ற நாடுகளில் பேசும் மொழி தமிழ். வங்காளத்தின் ஓரத்திலும் நேபாளத்தின் எல்லையிலும் பாகிஸ்தான் பகுதியாகிய பலுச்சிஸ்தான் பகுதியில் பேசக்கூடிய மொழிகள் திராவிட மொழிகள். அதுவும் பார்த்தோன்னா பாகிஸ்தான் பலுச்சிஸ்தானில் பிராகுய் மொழி பேசப்படும். இந்திய நாட்டின் இந்து ஆரிய மொழி குடும்பங்களுக்கு அடுத்தபடியாக அதிக மக்களால் பேசக்கூடிய மொழி குடும்பம் திராவிட மொழி குடும்பம். இந்திய நாட்டின் இந்து ஆரிய குடும்பங் ஆரிய மொழி குடும்பங்களுக்கு அடுத்தபடியாக அதிக மக்களால் பேசக்கூடிய மொழி குடும்பம் திராவிட மொழி குடும்பம். மத்திய பிரதேசம் பஸ்தார் மாவட்டத்தில் பேசும் மொழி கோயா மொழி. மத்திய பிரதேசம் பஸ்தார் மாவட்டத்தில் பேசும் மொழி கோயா மொழி. கூவி மொழி ஆந்திர பிரதேசத்தில் எந்த பகுதியில் பேசப்படுகிறது? விசாகப்பட்டினம். கூவி மொழி ஆந்திர பிரதேசத்தில் எந்த பகுதியில் பேசப்படுகிறது? விசாகப்பட்டினம். கூவி மொழியோடு தொடர்புடையது கூயி மொழி. கூவி மொழியோடு தொடர்புடையது கூயி மொழி. மத்திய பிரதேசத்தில் கோண்டி மொழி எங்கே பேசப்படுகிறது? சர்தார். மத்திய பிரதேசத்தில் கோண்டி மொழி பேசப்படும் பகுதி சர்தார். ஆந்திர பிரதேசத்தில் கோண்டி மொழி பேசப்படும் பகுதி கம்பம் அதிலாபாத். ஆந்திர பிரதேசத்தில் கோண்டி மொழி பேசப்படும் பகுதி கம்பம் அதிலாபாத். இந்தியாவை தவிர தெலுங்கு மொழி வேறு எங்கு பேசப்படுகிறது? தென்னாப்பிரிக்கா. இந்தியாவை தவிர தெலுங்கு வேறு எங்கு பேசப்படுகிறது? தென்னாப்பிரிக்கா. மைசூர், கோவை, சேலம், அனந்தபூர், பெல்லாரி போன்ற பகுதிகளில் பேசப்படும் மொழி கன்னட மொழி. மைசூர், கோவை, சேலம், அனந்தபூர், பெல்லாரி போன்ற பகுதிகளில் பேசப்படும் மொழி கன்னட மொழி. சிறந்த இலக்கியம் இலக்கிய பரப்பும் இலக்கண பாரம்பரியமும் கொண்ட மொழி மலையாளம். சிறந்த இலக்கிய பரப்பும் இலக்கண பாரம்பரியமும் கொண்ட மொழி மலையாளம். இந்திய நாட்டில் இந்திக்கு அடுத்தபடியாக பேசப்படும் மொழி தெலுங்கு. இந்திய நாட்டில் இந்திக்கு அடுத்தபடியாக பேசப்படும் மொழி தெலுங்கு. இருளர் பழங்குடி மக்கள் பேசும் இருள பேச்சை எம்மொழியின் கிளை மொழியாகவும் தனிமொழியாகவும் கருதுகின்றனர்? தமிழ். இருளர் பழங்குடி மக்கள் பேசும் இருள பேச்சை தமிழின் கிளைமொழியாகவும் தனிமொழியாகவும் கருதுகின்றனர். முள்ளுக்குறும்பர் பழங்குடி மக்கள் பேசும் பேச்சை எம்மொழியின் கிளைமொழியாகவும் தனிமொழியாகவும் கருதுகின்றனர்? மலையாளம். முள்ளுக்குறும்பர் பழங்குடி மக்கள் பேசும் பேச்சை மலையாள மொழியின் கிளைமொழியாகவும் தனிமொழியாகவும் கருதுகின்றனர். கசவர் பழங்குடி மக்கள் பேசும் பேச்சை எம்மொழியின் கிளைமொழியாகவும் தனிமொழியாகவும் கருதுகின்றனர்? கன்னட மொழி. கசவர் பழங்குடி மக்கள் பேசும் பேச்சை கன்னட மொழியின் கிளைமொழியாகவும் தனிமொழியாகவும் கருதுகின்றனர். திராவிட பழங்குடி மொழிகளுள் அதிகமான மக்களால் பேசப்படும் மொழி கோண்டி. திராவிட பழங்குடி மக்களுள் அதிகமான மக்களால் பேசப்படும் மொழி கோண்டி. ஓகே, இன்னைக்கு ஐம்பது வினாக்கள் பற்றி பார்த்துருக்கோம் மொழி வரலாறுல. நாளைக்கு இன்னும் ஐம்பது வினாக்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.